பக்தி இலக்கிய தொடரில் போன வீடியோவில் நம்ம சைவ சமயத்தை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோவில் வைணவ சமயத்தை பற்றி பார்க்க போகிறோம்.
நம்ம இன்னைக்கு பக்தி இயக்கத்தின் பெரும் ஒரு அங்கமான வைணவ சமயத்தை குறித்து பார்க்கலாம். வைணவ சமயம் என்பது திருமாலை முதற் முதற் கடவுளாக வழிபடும் இந்து சமயம் ஒரு அங்கமாக இருக்குது. வைணவ சமயம் அடியார்களை நம்ம ஆழ்வார்கள்னு சொல்லலாம். ஆழ்வார்கள் என்பதன் பொருள் இறைவனின் அருள் வெள்ளத்தில் ஆழ்ந்து கிடப்பவர்கள் மற்றும் இறைவனின் அன்பிலும் இன்பத்திலும் ஆழ்ந்து கிடப்பவர்களை நம்ம ஆழ்வார்கள்னு சொல்லலாம். ஆழ்வார்கள் மொத்தம் 12 பேர் இருக்காங்க. அவங்க யார் யாருன்னு பார்க்கலாம். பொய்கை ஆழ்வார், பேயாழ்வார், பூதத்தாழ்வார், திருமழிசை ஆழ்வார், நம்மாழ்வார், திருமங்கை ஆழ்வார், குலசேகர ஆழ்வார், பெரியாழ்வார், ஆண்டாள், தொண்டரடி பொடியாழ்வார், மதுரகவி ஆழ்வார், திருப்பாணாழ்வார். 12 ஆழ்வார்களில் காலத்தால் முற்பட்டவர்கள் மொத்தம் 3 ஆழ்வார் இருக்காங்க. பொய்கை ஆழ்வார், பேயாழ்வார், பூதத்தாழ்வார். இந்த 3 ஆழ்வாரையும் நம்ம முதல் ஆழ்வார்கள்னு சொல்லுவோம். 2 ஆழ்வார்களில் ஒரே ஒரு பெண் ஆழ்வார் இருக்காங்க. அவங்க யாருன்னு கேட்டால் ஆண்டாள். ஆண்டாள் தன் பாடல்கள் மூலம் இறைவனோடு தனக்கு இருந்த காதலை வெளிப்படுத்துகிறார். ஆண்டாளை சூடி கொடுத்த சுடற்கொடி என்றும் அழைக்கப்படுகிறார். இறைவனுக்காக அணிந்திருந்த மாலையை தான் அணிந்து கொண்டு அந்த பிரசாதத்தை இறைவனுக்கு அணிவிக்கும் வழக்கம் உடையவளாக இருந்தார். இவரது திருப்பாவை வேதம் அனைத்திற்கும் வித்து என்று ராமானுஜரால் புகழப்பட்டது. ஆழ்வார்களின் முக்கிய பணிகள். முதலாவது, வைண சமயத்தை தங்கள் பக்தி பாடல்கள் மூலம் மக்களுக்கு உணர்த்தினார்கள். இரண்டாவது, திருமாலை போற்றி தமிழ் செய்யுட்களால் பாடல்களை இயற்றியதன் வாயிலாக தமிழ் இலக்கியங்களையும் வளர்த்தார்கள். மூன்றாவது, தெய்வீக அனுபவத்தை பகிர்ந்தது. இறைவனோடு நெருங்கிய உறவு கொண்டு அவரது பெருமையையும் தெய்வீகத்தையும் தங்கள் பாசுரங்களில் வெளிப்படுத்தினார்கள்.
சண்முகப்பிரியன், நீ சொன்னதுலேருந்து நான் ஒன்று புரிஞ்சுக்கிட்டேன். வைணவ சமயம் பக்தி, சமத்துவம், சரணாகதி என்ற மூன்று முக்கிய கருத்துக்களும் உலகத்துக்கு பரவுது. உங்களுக்கான இரண்டு கேள்வி. உங்களுக்கு பிடித்த ஆழ்வார்கள் யார்?
தசாவதாரங்களில் உங்களுக்கு பிடித்த அவதாரம் எதுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி.
நன்றி.